Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், டிஸ்கோ ஒயர் ஆர்டர் கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டரு. உங்களுக்கு இது போல் ஒயர்கள் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ஒயரை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து டிஸ்கோ ஒயரு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து இவங்க கேட்டிருக்க ஒரு 10 கலர் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு கலர்லேயும் 2 ரோல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற கலரை வாங்கிக்கலாம். டிஸ்கோ ஒயர் இல்லாமல் நம்மக்கிட்ட 50-50 ஒயர் இருக்குது. கிளாஸ் ஒயரு, டீலக்ஸ் ஒயர் எல்லாமே இருக்குது. நெல்லிக்காய் மணியும் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர் என்ன, எவ்வளோ ரேட்டு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ மெசேஜ் பண்ணியோ நீங்கள் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். எப்படி வாங்கணும் என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு தான் இருக்கீங்க. நிறைய வந்து லாங் ஏரியாவில் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வாங்கிட்டு இருக்க எல்லா சிஸ்டருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பாருங்கள், இது எல்லாமே டிஸ்கோ ஒயர். டிஸ்கோ ஒயர் அப்படிங்கும்போது நமக்கு நடுவில் வந்து கோடு போகும். பாருங்கள், நம்ம இப்போ ஒரு பிளாக் கலர் எடுக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து லைன்ஸ் போகும். 50-50ங்கும் போது ஆஃப் வந்து கலராகவும் ஆஃப் வந்து ஒயிட்டாகவும் இருக்கும். அது 50-50 ஒயரு. டிஸ்கோங்கும் போது நமக்கு நடுவில் லைன் மட்டும் போகும். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ப்ளைன் ஒயரில் போடுறதுக்கு 2 கலர் தேவைப்படும். பட் இது சிங்கிள் கலர் மட்டும் செலக்ட் பண்ணால் கூட நமக்கு பாருங்கள், இந்த லைன்ஸ் போகிறதுனால கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே டிசைனாக இருக்கும். இது வந்து சாண்டல் கலரு, இது பிங்க்கு கலர், இது வந்து பீகாக் ப்ளூ. அடுத்து பாருங்கள், இது வந்து பிளாக்கு, ஒயிட்டு, நல்ல ஒரு பிரைட்டான ரெட் கலரு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நல்ல டார்க் க்ரீன், ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நமக்கு வந்து ஷைனிங்காக இருக்கும் ஒயர். நல்லா கிளாஸ் ஒயர் அளவுக்கு நமக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ நேரில் பார்த்தா எனக்கு இன்னுமே நல்லா சூப்பராக தெரியுது பாருங்கள். இப்போ இந்த எல்லோலாம் பார்த்துட்டிங்களா, உங்களுக்கு அந்த ஷைனிங் தெரியுது பாருங்கள். எல்லோவாகட்டும் இல்லை ப்ளூ கலர் ஆகட்டும் பாருங்கள். இது நல்ல ஒரு மெஜந்தா கலரு. இதில் கொஞ்சம் ரெட் மாதிரி தெரியுது, மெஜந்தா கலரு. இந்த க்ரீன், இந்த டார்க் கலரில் கூட பாருங்கள், இந்த ஷைனிங்லாம் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு கலர்லேயுமே 2 ரோல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒயர் குவாலிட்டியாகவும் நீங்கள் போடுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கி பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய ஆர்டர் தான் போடணுமா அப்படிங்கிறத நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுறீங்க. பட் நிறைய ஆர்டர் போடணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ என்ன டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடை போடுறதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பீட்ஸுமே ஆஃபர் ரேட்டில் போயிட்டுருக்குன்னு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுற சகோதரிகள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னாலும் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அதில் இருந்து கூட செலக்ட் பண்ணி வேணுங்கிற கலரை நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.